நண்பர்களே, காவேரி ஆறு இதுதான் பார்த்துக்குங்க. கரூர் பக்கத்தில் இருக்க மாயனுர் தடுப்பணை எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி இந்த ஏரியாவில் கொஞ்சம் சற்று மட்டும் திறந்து விட்டுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்க. இங்கே 2-3 சட்டை திறக்கல, அங்கிட்ட தள்ளி தள்ளி அப்படி திறந்துருக்காங்க. ஃபுல்லாக திறந்தாங்கன்னா காவேரி ஆறு ஃபுல்லாக தண்ணி போகும் உங்களுக்கு. அங்கிட்டலாம் திறக்கவே இல்லை. இந்த ஏரியாவில் மட்டும் ஒரு 2 சற்று ஒரு சற்று விட்டு விட்டு திறந்துருக்காங்க. அதுக்கே தண்ணி எப்படி போகுது பாருங்க. இதான் காவேரி ஆறு. இங்கே பாருங்க, இந்த சைடு இந்த கடல் மாதிரி இருக்குது பாருங்க தண்ணி. கண்ணு கட்டினதும் தண்ணி தான் அவங்க பாருங்க எப்படி நிற்கிது பாருங்க தண்ணி. அப்படியே தழும்புதுக்கா தண்ணி. அதான் ஆர்டிஎஸ் பார்த்துக்குங்க நண்பர்.